அஸ்ஸலாமு அலைக்கும். Happy Friendship Day to all. நானும் என்னுடைய ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் எங்கேயாவது போலாம்னு டிசைட் பண்ணோம். நான் என்ன சொன்னேன்னா, விஆர் மால் அப்படி இல்லைன்னா இஏ மால் போலாம்னு சொன்னேன். என்னுடைய ஃப்ரெண்டு பீச்சுக்கு போலாம்னு சொன்னா. அதுக்கப்புறமா டிசைட் பண்ணி மெரினா பீச்சுக்கு வந்துட்டோம். இதுதான் நாங்க மூணு பேரும் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி வெளியில தனியா வர்றது. எங்க போனாலும் ஃபேமிலி கூட மட்டும்தான் போறது. சோ கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கிறதுக்கு நாங்க மூணு பேரும் சேர்ந்து பீச்சுக்கு வந்திருக்கோம். நாங்க மூணு பேருமே school mate friends. 23 years friendship எங்களுடையது. ஸ்கூல் லைஃப் எல்லாம் ரொம்பவே ஜாலியா இருக்கும். இப்ப நினைச்சாலும் ஸ்கூல் லைஃப ரொம்பவே மிஸ் பண்றோம். நம்ம லைஃப்ல மறக்க முடியாத நிறைய விஷயங்கள் நமக்கு இப்ப மெமரிஸா கொடுக்கறது நிஜமாவே ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்த அந்த நாட்கள் தான். வீட்ல இருக்கிறவங்களுக்கு நம்மளை பத்தி முழுசா தெரியாது. ஆனா நம்மளை பத்தி முழுசா புரிஞ்சு தெரிஞ்சு வச்சுக்கிற ஒரே ஆள் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான். காலம் எப்படி இவ்வளவு சீக்கிரமா போகுது பாத்தீங்களா? மூணு பேருடைய வீடும் கிட்ட கிட்ட தான். ஆனா எப்பயாவது தான் மீட் பண்ணுவோம். இப்பதான் ஸ்கூல் முடிஞ்ச மாதிரி இருக்கு. ஆனா 23 வருஷம் எப்படிதான் கடந்து போச்சுன்னே தெரியல. ரொம்ப சீக்கிரமா போன மாதிரி இருக்கு. பீச்சுக்கு போனதும் அங்க நிறைய போட்டோஸ் புடிச்சிட்டு அப்படியே பஜ்ஜி சூடா ஃப்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. பஜ்ஜி வாங்கி சாப்பிட்டுட்டு கூல் ட்ரிங்க்ஸும் குடிச்சிட்டு பீச்ல இருந்து கிளம்பி ஜூடியோக்கு வந்துட்டோம். ஜூடியோல ஆஃபர் போட்டிருந்தாங்க. பசங்களுக்கு ஷூ, டிஷர்ட் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்படியே நைட்டு டின்னரும் வெளியில சாப்பிட்டுக்கலாம்னு டிசைட் பண்ணிட்டு PS4க்கு வந்தோம். செம்ம கூட்டம். வெயிட்டிங்ல நிக்க சொல்லிட்டாங்க ஹாஃப் அன் அவர். எங்களுக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டு கங்கா ஹோட்டலுக்கு வந்துட்டோம். அங்க ஒரு பிளெயின் தோசை வாங்கி சாப்பிட்டுட்டு காம்போ ஆஃபர்ல fried rice, fried noodles, naan, paneer butter masala, gobi Manchurian சாப்பிட்டுட்டு அங்கிருந்து அவங்கவுங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இன்னைக்கான டே எனக்கு ரொம்பவே ஹாப்பியா போச்சு.